கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முன்னானவைகளையே நாடு என்னும் தலைப்பில் இன்றைய நாளிலும் நாம் தியானிக்கவிருக்கிறோம். இன்றைய உலகம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. புதிய கண்டுபிடிப்புகள், நவீன வசதிகள், எளிதான வாழ்க்கை முறைகள் அனைத்தும் நமக்கு கிடைத்திருக்கும் இந்த காலகட்டத்தில் நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய கேள்விகள், நம் வாழ்க்கையில் நாம் எதை நோக்கி செல்கின்றோம், எந்த லெக்கை நோக்கி ஓடுகிறோம், அல்லது எந்த குறிக்கோள்களும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கின்றீர்களா? நீங்கள் எதை நாடுகிறீர்கள்? உலக இன்பங்களையா? பெரும்பாலும் பலர் உலக இன்பங்களை நாடுகிறார்கள். பணம், செல்வம், புகழ், பதவி போன்ற உலக காரியங்களையே நாடுகிறார்கள். இவை அனைத்தும் நிலைத்து நிற்குமா? சிந்தித்து பாருங்கள். ஆனால் இவை அனைத்தும் அழிந்து போகக்கூடியவை. உலகமும் அது நிச்சயங்களும் ஒளிந்து போம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, தற்காலிக மகிழ்ச்சிகளின் மேலே நாட்டமுடையவர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலும் வாலிபர்கள் சினிமா, விளையாட்டு, பொழுதுபோக்குகள் என்று தற்காலிக மகிழ்ச்சிகளை நாடுகிறார்கள். இவை நம் நித்திய மகிழ்ச்சியை தருமா? சிந்திக்க வேண்டும். கர்த்தருடைய தாசனாகிய மோசேயை பாருங்கள். அவர் அநித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டார். இனி மனுஷரால் வரும் புகழ்ச்சியை நாடுகிறார்கள். இன்னும் அநேகர் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷரால் வரும் மகிமையை அதிகமாய் நாடுகிறார்கள். நாம் எந்த மகிமையை நாடுகிறோம்? சிந்திக்க வேண்டும். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நம் வாழ்க்கை வெறும் சாதாரண பயணம் அல்ல, மாறாக தெளிவான குறிக்கோள்களுடன் கூடிய ஒரு பயணம். இந்த கிறிஸ்தவ பயணத்தில் நாம் எதை நாட வேண்டும்? நம் இலக்குத்தான் என்ன? தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும். விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடி நாம் அந்த நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும். பூமியிலே நம் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காமல் பரலோகத்திலே நம் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். இந்த பரலோக பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள் என்ற வசனத்தின்படி நித்திய காரியங்களை எப்பொழுதும் நாம் நோக்கி வாழ வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றும் பதினான்கில் கூறுகிறார், ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லெக்கை நோக்கி தொடருகிறேன் என்பதாக. அப்போஸ்தலனாகிய பவுலின் வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது அவர் சவுலாய் காணப்பட்ட போது அவர் யூத மார்க்கத்தில் மிகவும் பக்தி வைராக்கியமுடைய பரிசேயனாக இருந்தார். கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதில் மிகவும் தீவிரமாக இருந்தார். ஆனால் தமஸ்குவுக்கு கிறிஸ்தவர்களை துன்புறுத்த போகும் பாதையில் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பிறகு அவரது வாழ்க்கை முற்றிலும் மாறியது. இந்த மாற்றம் வெறும் மேலோட்டமான மாற்றம் அல்ல, ஆழமான ஒரு மனமாற்றம். தேவ சித்தத்திற்கென்று தன்னை உடனே முழுவதுமாய் அர்ப்பணித்து விட்டார். தமஸ்கு போகும் பாதையில் அவர் கண்ட வெளிச்சம் அவரை சரீர ரீதியாக பார்வையற்ற அவராக மாற்றினார். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்தது. பின்னானவைகளை மறந்து கிறிஸ்துவே ஒரே வழி என்பதை புரிந்து கொண்டு முன்னானவைகளையே நாடினார். பிரியமானவர்களே, பவுல் தன் பழைய கல்வி, பதவி, செல்வாக்கு எல்லாவற்றையும் குப்பை என்று எண்ணி உதறி தள்ளினார். ஆகவே நாமும் கடந்த கால நினைவுகள், கடந்த கால தோல்விகள், கடந்த கால பாவங்கள் மற்றும் பாரமான யாவற்றையும் உதறிவிட வேண்டும், மறந்தே விட வேண்டும். விசுவாசத்தை துடக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட வேண்டும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்ட வேதவசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை புதிதானதாக மாற்ற நம்முடைய இயேசு விருப்பம் கொண்டிருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பதில் கர்த்தர் சொல்லுகிறார், முந்தினமானவைகளை நினையாதிருங்கள், பூர்வமானவைகளை சிந்தியாதிருங்கள். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? இன்னும் லூக்கா ஒன்பதாவது அதிகாரம் அறுபத்தி இரண்டில் கூறுகிறார், கலப்பையின் மேல் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிறவன் எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியானவன் அல்ல என்கிறார். இந்த லக்கை நோக்கி ஓடும்போது நாம் எதிர்கொள்ளும் சவால்கள், உலக கவலைகள் மற்றும் ஐஸ்வர்யத்தின் மயக்கம், ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகள், இன்னும் சாத்தானின் தந்திரங்கள். ஆனால் நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய், விழிப்புள்ளவர்களாய் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், தேவனிடத்தில் சேர வேண்டும். அப்படி காணப்படும் போது நம்முடைய தேவன் நம்மிடம் சேர்வார். தேவனுடைய கிருபையினால் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறி செல்லலாம். ஆகவே பிரியமானவர்களே, நாம் புதிய ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் இந்த வேளையில் உலக இன்பங்கள், தற்காலிக மகிழ்ச்சிகள், மனுஷரால் வரும் புகழ்ச்சி, கடந்த கால தோல்விகளையும் சோதனைகளையும் பாவங்களையும் எதிர்கொண்ட சவால்கள் மற்றும் பாரமான யாவற்றையும் விட்டு விட்டு முன்னானவைகளையே நாடி கிறிஸ்துவுக்குள் நமக்காக வைக்கப்பட்டிருக்கும் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருவோம். நம்ம நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த ஆண்டில் தேவன் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்தி தமது திருசித்தத்தின்படியே நடத்தி செல்வாராக. கர்த்தர் தாமே உங்கள் எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.